அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி மிதுன லக்கணம். மிதுனத்துக்கு சனி பகவான் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறார் 2025 முதல் 2027 வரை. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சனி பகவானும் ராகு பகவானும் நெருங்கி இருக்கக்கூடிய இடம் 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடம் என்பது தொழில் உத்தியோகங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மிக முக்கியமாக தொழில் ஸ்தானம், மிகப்பெரிய கனவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த சனி பகவானுடைய நேரடி 3ஆம் பார்வை 12ஆம் இடத்தை பார்க்குது. 12ஆம் இடம் என்பது வெளிநாடு, வெளிநாட்டு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல 12ஆம் இடத்துல இருக்கிறது குரு பகவான். சனி பகவானுடைய பார்வை குரு மீது விழுதும் போது 7ஆம் இடமான திருமண வாழ்க்கை, நண்பர்கள், 10ஆம் இடமான தொழில், இது எல்லாமே சிறப்பாக அமைத்து கொடுக்கும். இன்னும் சிறப்பாக இருக்கும். சில பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய பிஸ்னஸ் இன்னும் பெரிய அளவில் கொண்டு செல்லும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை குரு பகவான் மீது விழும்போது சிறப்பாக இருக்கும். ஆனால் குரு பகவான் இருக்க போகிற காலகட்டம் என்று பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலகட்டம் தான் இருப்பார். மார்ச், ஏப்ரல், மே வரைக்கும் 3 மாதம் தான் இருப்பார். அதுக்கப்புறம் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் மிதுனத்தை நோக்கி போய்விடும். ஆனால் அந்த 3 மாத காலகட்டத்தில் அசுர வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் சனி பகவான் பெயர்ச்சி அடையும் போதே உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேருவது மிக சிறப்பு. சனி பகவான் எப்பயுமே பாருங்க, அந்த இடத்துல என்ன கிரகம் உச்சமாகும்? சுக்கிரன் உச்சமாகும். சுக்கிரன் உச்சம் பெற்றே அங்கே இருக்கிறார். அப்போ சுக்கிரனோட சனி தொடர்பு பெறும்போது மிகப்பெரிய லக்ஸரியான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இந்த இது வரைக்கும் பார்க்காத ஒரு சிறப்பான மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த நாட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு ஒரு கனவு இருக்கும். அந்த கண்ட்ரிக்கு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதாங்க என்னுடைய மிகப்பெரிய கனவு, இதுதாங்க என்னுடைய மிகப்பெரிய இலக்கு அப்படின்னு நீங்கள் தீர்மானிச்சிருப்பீங்க. தொழில் ரீதியாக வெளிநாடு செல்வதாக இருக்கட்டும், இது மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். அப்போ வந்து சில பேருக்கு வந்து வீடு, வாகனம், சொத்து கூட பார்த்தீங்கன்னா இதுதான் என்னுடைய மிகப்பெரிய கனவுன்னு இருக்கும். ஆனால் ஆல்ரெடி இருக்கும், வீடு இருக்கும், கார் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்களுடைய கனவு ஒரு மிகப்பெரிய லக்ஸரி காராக இருக்கும், அதை வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிகப்பெரிய லக்ஸரி வீடாக இருக்கும், அதை வாங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக, எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவ்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. சனி பகவான் ராகுவோட தொடர்பு பெறுவது உலக அளவில் பெரிய தாக்கங்கள் ஏற்படும் என்பது விதி. ஆனால் சனி பகவானும் ராகு பகவானும் எப்பொழுதும் நல்ல நண்பர்கள். இருவரும் இணையும் போது அந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் அந்த எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது, எதிர்பார்க்காம இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கான சம்பளம் ஒரே மாதத்தில் கிடைச்சா எப்படி இருக்கும்? அது உச்சபட்ச சந்தோஷம். அதுதான் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத மாற்றங்கள். அப்போ வந்து இந்த இதில் வேலை உத்தியோகங்களை குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட ஜூன் 7ஆம் தேதி 2025 வரையும் இருப்பார். அந்த சனி பகவான் அமரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி குருவோடைய நட்சத்திரம். குரு பகவானோட நட்சத்திரத்துக்கு போகும்போது திருமண வாழ்க்கையால், உங்கள் மனைவியால், உங்கள் கணவரால் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்று பார்க்கும்போது வேலையில் அடுத்த கட்டம், தொழிலில் அடுத்த கட்டம், வெளிநாடுக்கு போகக்கூடிய நிலை, வெளிநாட்டு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நிலை, இப்போ வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய சம்பளம் வருமானம் விட 10 மடங்கு கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அந்த மாதிரியான வாய்ப்புகள், புது புது திட்டங்கள் எல்லாமே ரொம்ப இதுதாங்க திட்டம், இந்த திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரும். முக்கியமாக ராகு அப்படின்னு பார்த்து முஸ்லீம் குறிக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன் அப்படின்னு பார்த்து அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த சனி பகவான் ராகுவோடு நெருங்கும் போது கல்ஃப் கண்ட்ரி இந்த மாதிரி இடங்களுக்கு வேலைக்கு, தொழில் தொடங்க, துபாய், கத்தார் இந்த மாதிரி நாடுகளுக்கு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு, வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி கனடா, யூஎஸ் போன்ற இதெல்லாமே நார்த் அமெரிக்கா, அது சுக்கிரனை குறிக்கக்கூடியது. அந்த இடங்களுக்கு சென்று அந்த அபரிவிதமான அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் கூடுதல் விஷயம் என்னென்னா, 12க்குரிய திசை, ராசி அதிபதிக்குரிய திசை. உதாரணத்துக்கு சுக்கிர திசை 5 என்ற அதிர்ஷ்டம், 12 என்ற வெளிநாடு. இதே மிதுனத்தோடைய திசை அதிபதி புதன், புதனுடைய திசை வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் வந்து கூடுதல் பாசிட்டிவான விஷயம். சுக்கிர திசை நடக்குது, புதன் திசை நடக்குதுன்னா மிதுனத்துக்கு இதெல்லாம் கூடுதல் பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புதன் நீசம் பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேரும்போது அதுக்கு இன்னும் டபுள் மடங்கு பாசிட்டிவாக கொடுக்குது. ஏன்னா ஆட்சி பெற்றிருக்கிறது 100% வலிமை, நீசம் பெற்றிருக்கும் போது 0. ஆனால் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேரும்போது நீசபங்க ராஜயோக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதை உண்டாக்கும். இதில் ரொம்ப நாள் உங்களுடைய மிகப்பெரிய கனவு இதுதான், மிகப்பெரிய ஆசைகள் இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்களா, அந்த விஷயமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது தொழில் ரீதியாக வெளிச்சமான தொழில்கள், வெளிச்சமான துறைகள் எல்லாமே சாதகமாக அமைத்து கொடுத்துவிடும். ஏன்னா 6 கிரகங்களும் சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன், சனி பகவான், ராகு பகவான் அனைவரும் 6ஆம் 12ஆம் பாவம், காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் பாவமும் மிதுனத்துக்கு 10ஆம் பாவத்தில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய ராஜயோக வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கான அத்தனை அறிகுறிகளும் அத்தனை வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது. நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க, இது வரைக்கும் பார்க்காத ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். 6ஆம் பாவத்துக்குரிய செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது கடன், நோய், எதிரிகள் இது அனைத்துமே உங்களை விட்டு விலகி யோகமான ஒரு வாழ்க்கைக்குள், யோகமான ஒரு நிலைக்குள் நீங்கள் செல்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வையும் கேது மீது விழுகிறது, சனி பகவானுடைய நேரடி பார்வையும் விழுகிறது. 4ஆம் இடமான வீடு, வாகனம், சொத்து, கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் ரொம்ப நாளாக இது நீடிச்சிட்டு இருக்குது. எப்போதான் இது சரியாகும்? இது அத்தனையும் சரியாவதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவானுடைய நேரடி 7ஆம் பார்வை கேது மீதும் 3ஆம் பார்வை குரு மீதும் விழும்போது 7ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் ஆக்டிவேட் ஆகும். 7ஆம் பாவம் திருமண வாழ்க்கை, நண்பர்கள், 10ஆம் பாவம்ன்றது தொழில் குறிக்கக்கூடியது, மிகப்பெரிய கனவுகளை குறிக்கக்கூடியது. 12ஆம் பாவம்ன்றது வெளிநாட்டு வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. அந்த வெளிநாட்டு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய கிரகமான 12ஆம் இடத்தில் சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து பார்வையிடுவது மேலும் சிறப்பு. சனி பகவான் ராகு பகவானுடைய க்ளோஸான கனெக்ஷன், அதுவும் எங்கே? பூரட்டாதி நட்சத்திரத்தில். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ராகு பகவான் அடுத்த கட்டமான சதயம், அதை கும்பம் வீட்டுக்கு ராகு பகவான் நகரக்கூடிய காலகட்டம் மார்ச் டு ஜூன். இந்த 3 மாத காலகட்டம் நெருங்கி ரொம்ப க்ளோஸாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பூம், உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு பண வரவையும் மகிழ்ச்சிகரமான விஷயத்தையும் பெரிய லெவலில் கொடுக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டன்றது நிச்சயம் இருக்குது. ஏன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமே சுக்கிர பகவானுடைய தொடர்பும் உச்சம் பெற்ற சுக்கிரன். எப்பயுமே பாருங்கள், அந்த கட்டத்தில் பாருங்கள், 5க்குரிய 5க்கு 12க்குரிய கிரகம் 10ல் போய் உச்ச பலமாக இருக்கும்போது சனி பகவானுடைய நிலை யோகமாக தான் வேலை செய்யும். சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். சனி பகவான் சுக்கிரனோட தொடர்பில் இருக்கும்போது அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகும்போது 8 9 வேலை செய்யும். 8 எதிர்பாராத அதிர்ஷ்டம், 9 ரொம்ப தூர பயணம், மிகப்பெரிய கனவு, மிகப்பெரிய இலக்குகள், இது வரைக்கும் அடையாத பாக்கியங்களை அடையக்கூடிய வாய்ப்பு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், மிகப்பெரிய ப்ரொமோஷன். இப்போ எவ்வளோ ஒரு 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, ஒரு 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு ப்ரொமோஷன். அடுத்த கட்டத்தை, அதாவது போஸ்டிங் வந்து 5 மடங்கு 6 மடங்கு பெரிய லெவலில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இந்த 9ஆம் பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். இது சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணும்போது மேலும் மேலும் நல்ல பலன்கள், நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உண்டு.
சூரியன் சந்திரன் நெருங்கி இருக்கும் இந்த சனி பகவானையும் அதே இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நீர் வீட்டில் வீடு கொடுத்த குரு பகவான் நிலம் வீட்டில் இருக்கும்போது வீடு, வாகனம், சொத்து, மனை, பிளாட்டு வாங்கக்கூடிய வாய்ப்பு, மலை பிரதேசங்களுக்கு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு, உச்சம் பெற்ற சுக்கிரனோட சனி தொடர்பு இருக்கும்போது மகிழ்ச்சிகரமான இன்பகரமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைப்பதற்கும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பெரிய அளவில் பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்ச பலத்தில் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது அந்த 10ஆம் இடத்துக்கு 8 3ஆகவும் வேலை செய்யும். அதே மாதிரி மிதுன ராசிக்கு 5 12ஆகவும் வேலை செய்யும். 5ன்றது முதல் குழந்தை, அதிர்ஷ்டம், குலதெய்வத்தின் அனுகிரகம், 12ஆம் இடமான வெளிநாட்டு வாழ்க்கை, மலை பிரதேசங்களுக்கு பயணங்கள் சேர்க்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே பிரம்மாண்டமாக பிரகாசமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் பெறுவதற்கு கூடுதலான பரிகாரங்கள். சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம், அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது ரேவதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துக்கும் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சிகரமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகும்போதெல்லாம் 9ஆம் இடம் பாக்கியம் ஆக்டிவேட் ஆகும். எப்போ போவோம்? 2026 போவார். அதுக்கு நடுவில் சனி வக்கரமாகி பின்னோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இது எல்லாம் ஏற்படும் போது ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே கொடுக்கும். ஆனால் முதல் பெயர்ச்சியே ராகுவோட தொடர்பும் சுக்கிரனோட தொடர்பும் பிரகாசமான வாழ்க்கையை ஏற்படுத்தி பிரம்மாண்டமான வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்க தொடங்கிவிடும். நீங்கள் பரிகாரமாக செய்ய வேண்டியது தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வாங்கி கொடுங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். காகத்திற்கு எள்ளு கலந்த தயிர் சாதம் சாப்பிடும்போது சனி பகவானினுடைய தாக்கங்கள் குறையும். சிக்கல் நிறைந்த உணவு, முறுக்கு, ஜாங்கிரி உணவுகளை காகத்திற்கு வைக்கும்போது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். சிக்கல் நிறைந்த உணவை காகம் கொத்தி சாப்பிடும்போது உங்கள் சிக்கல் எல்லாம் கிளியர் ஆகிடும், எல்லாமே சரியாயிடும். இந்த ஒரு பரிகாரம் ரொம்ப ரொம்ப யோகமாக வேலை செய்யும். அடுத்தபடியாக வெயிலில் ஒரு பயணம் செய்யும்போது சனி வேர்வை வரும்போது சனி பகவான் பிடிக்க மாட்டார். ஏன்னா கடினமான ஒரு செயலை செய்யும் போதெல்லாம் அந்த தாக்கங்கள் கிட்ட நெருங்காது. இதெல்லாம் கூடுதலான பரிகாரங்கள். அடுத்தது மரம் செடி கொடிகளுக்கு சர்க்கரை கலந்த பச்சரிசி போடும்போது எறும்பு சாப்பிடும். சனி பகவானின் தாக்கங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய தொடங்கிவிடும். ஸ்ரீ நரசிம்மர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பினால் 78 71 61 76 77 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்புங்கள். பார்த்துவிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.